நேச்சுரல் பர்த் அப்படின்னா என்னன்னா, it's a normal vaginal delivery but without pain medications. அதாவது பெயின் இன்டியூஸ் பண்றதுக்கும் மெடிகேஷன்ஸோ இன்ஜெக்ஷன்ஸோ இல்லாமையும், பெயின் ரிலீஃப் பண்றதுக்கும் மெடிகேஷன்ஸ் இல்லாம, so control in the better natural way. So natural birth வேணும் நமக்கு, நார்மல் வெஜினல் டெலிவரி வேணும்னா நம்ம எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கணும்? ஸோ மதர்ஸ் எப்படி ப்ரிப்பேர் ஆகிக்கணும்? First thing is a better environment and confidence. வணக்கம், நான் டாக்டர் கண்மணி, ஒஜிஷியன் at Sri Ramakrishna hospital, Coimbatore. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நேச்சுரல் பர்த். நேச்சுரல் பர்த் அப்படின்னா என்னன்னா, it's a normal vaginal delivery but without pain medications. அதாவது பெயின் இன்டியூஸ் பண்ணுறதுக்கும் மெடிகேஷன்ஸோ இன்ஜெக்ஷன்ஸோ இல்லாமையும், பெயின் ரிலீஃப் பண்ணுறதுக்கும் மெடிகேஷன்ஸ் இல்லாமல், so control in the better natural way. So எப்படி நம்ம இந்த பெயின் ரிலீஃப்க்கு நம்ம ஃபோக்கஸ் பண்ண போறோம்னா, by using like relaxation techniques like மசாஜஸோ, இல்லை ஒரு ஹாட் ஃபொமெண்டேஷன் சுடு தண்ணி ஊத்துற மாதிரி கொடுத்துடலாமோ, இல்லை some breathing exercises or water therapy, like warm ஒரு வாட்டர் டப்ல வார்ம் வாட்டர்ல you can sit in early labour, அந்த பெயின் ரிலீஃப் பெட்டராக இருக்கும், and with help of the partner specifically. So இது வந்து ஏன் இப்போ ரொம்ப பாப்புலர் ஆயிட்டு வருது, ஆர் ஏன் why the mothers wanted it most அப்படின்னு பார்க்கும்போது, because nowadays they have a increase better awareness, ஒரு கான்ஃபிடன்ஸ் பை த்ரூ மீடியா, இல்லைன்னா வந்து பிரெக்னன்சி கிளாஸஸ்னால அவங்க நிறைய விழிப்புணர்வு வரதுனால மக்கள் வந்து அதை ரொம்ப விரும்புறாங்க இப்போ. ஸோ இதுக்கு வந்து அவங்க they want to have a better control over their body, like delivery ப்ராசஸ்லேயே ஆகட்டும், இல்லை செல்ஃப் நம்ம செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்னாலையும் அவங்கள பெட்டர் அவேர்னஸ்னாலையும் they want to have a better control and and go it in a natural way. So அதனால இது வந்து ரொம்ப பாப்புலர் ஆயிட்டு வருது. And that too they want to avoid the medications during labour. So natural birth வேணும் நமக்கு, நார்மல் வெஜினல் டெலிவரி வேணும்னா நம்ம எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கணும்? ஸோ மதர்ஸ் எப்படி ப்ரிப்பேர் ஆகிக்கணும்? First thing is a better environment and confidence. So maybe we can have some like pregnancy classes மாதிரி எடுத்துக்கலாம், இல்லை அதை பற்றின டவுட்ஸோ அதை பற்றி நம்ம டாக்டர்ஸ் டீட்டெயிலாக கேட்டுக்கலாம். And active throughout the pregnancy, so எக்ஸசைசஸோ இல்லை நம்ம பெட்டர் நியூட்ரிஷன், ப்ராப்பர் நியூட்ரிஷன் எடுத்துக்கணும். அண்ட் காம்ப்ளிகேஷன்ஸ் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ என்னன்னா அப்படி like increasing weight gain, weight gain ரொம்ப அதிகமாக பார்த்துக்கணும். நம்ம ப்ராப்பரான நியூட்ரிஷன் எடுத்துட்டு ஸ்வீட்ஸ், சுகரி ஃபுட்ஸ் எல்லாம் ரொம்ப அவாய்ட் பண்ணிக்கணும். அண்ட் சால்ட்டி ஃபுட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு பெட்டர் வெயிட் கெயின், லைக் ப்ராப்பராக ஜென்ரலி வந்து பிரெக்னன்சியில் ஒரு ten to twelve K G weight gain is enough. So அந்த மாதிரி நம்ம ஒரு இன்க்ரீசிங் வெயிட் கெயின் இல்லாமல், ஸோ கிராஜுவல் வெயிட் கெயினாகவும் இருக்கணும். அட் the same time ரொம்ப ஆக்டிவாக இருந்தோம்னா பெட்டர் நியூட்ரிஷன் எடுத்தாலும், and positive approach, positive mind set and positive approach is very important to take care of the pregnancy, at that too in a natural normal vaginal delivery. So இது வந்து ஓகே, நம்ம நார்மல் நேச்சுரல் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. இன்கேஸ் ஏதாவது நமக்கு ஃபர்தர் சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வந்தது, இல்லை வந்து நமக்கு பேபிக்கோ மதருக்கோ ஏதாவது நமக்கு எக்ஸாஸ்ட் ஆகுறாங்கன்னும் போது டாக்டரோட இன்டர்வென்ஷன் தேவைப்படும். ஸோ மினிமல் சப்போர்ட் எப்படியெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னா, லைக் மதர் சில பேருக்கு வந்து அந்த பெயின், அந்த டைம்ல பெயின் ரொம்ப இன்க்ரீசிங்காக இருக்கும், அவங்களோட வந்து வித்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. அந்த டைம்ல we can give some epidural analgesia, அதாவது பெயின்லெஸ் லேபர். பெயின் கன்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும், ஆனால் மதரால ஃபீல் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி we can go ahead with epidural analgesia. இல்லை மதர் ரொம்ப எக்ஸாஸ்ட் ஆயிட்டாங்க, இப்போ சர்விக்ஸ் ஃபுல்லாக டைலேட் ஆச்சு, அந்த ஸ்டேஜ் ஆஃப் டெலிவரியில இருக்காங்க, பட் அவங்களால ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண முடியல, புஷ் பண்ண முடியல, மதர் மட்டும் ரொம்ப எக்ஸாஸ்ட் ஆயிட்டாங்கன்னா, இல்லைனா பேபியோட ஹார்ட் பீட் சேஞ்சஸ் ஏதாவது இருக்கு, இல்லை ரொம்ப நேரம் ப்ரொலாங்டு லேபர்னால அவங்களுக்கு வந்து ரொம்ப எக்ஸாஸ்ட் ஆயிட்டாங்க அப்படின்னா we can go ahead with some instrumental delivery like ஃபோர்செப்ஸோ இல்லை வேக்யூமோ ஆர் சம் ப்ரெஷர் இந்த யூட்ரஸ், ஃபண்டல் ப்ரெஷர்னு சொல்லுவோம், அந்த மாதிரியும் பண்ணி மினிமல் சப்போர்ட்ல we can deliver baby also. So நம்மளோட main motto is a safe normal vaginal delivery, so under supervision supervision with the doctor. So நம்மளோட it is not only the delivery, as we all know, it's a rebirth of the mother also along with the birth of the baby. So safe delivery in a natural way will be at the hospital. Thank you.